ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தினசரி சாப்பிட்ற உணவுக்கு ரொம்பவே முக்கியம் கொடுக்குறோம். அதே உணவு சாமிக்கு படைச்ச பிறகு அது பிரசாதம் ஆகிடுறது. பிரசாதம்னா தெய்வத்தன்மை பொருந்திய சாதம் அப்படின்றது அர்த்தம். சமையல் ஒரு தவம். ஒரு குட்டி கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு வீட்டில் ஒரு சாமியாரை சாப்பிட கூப்பிட்டாங்க. சாமியாரும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சதும் கை கழுவ வீட்டுக்கு பின்பக்கம் போனாரு. ஆனால் அப்புறம் அவர் வீட்டுக்குள்ள வரவே இல்லை. எல்லாரும் அவரை தேட ஆரம்பிச்சாங்க. பின்பக்க கதவு திறந்து கிடந்தது. அங்க கட்டி வச்சிருந்த ஒரு பசுவையும் அதோட கன்றையும் காணோம். அப்போ ஒருத்தன் ஓடி வந்து, ஐயா உங்க வீட்டு பசுவை யாரோ ஒரு சாமியார் ஓட்டிட்டு போறாரு அப்படின்னு சொன்னான். வீட்டுக்காரர் பதறி அடிச்சு ஓடி போய் அந்த துறவியை வழிமறிச்சாரு. நீங்க ஒரு சாமியார் தானே, உங்களுக்கு இது அழகா? அன்னமிட்ட வீட்டில் இப்படி திருடலாமா அப்படின்னு கோபமா கேட்டாரு. அப்போதான் அந்த துறவிக்கே ஒரு நிமிஷம் உரைக்குது. தான் ஒரு மாட்டையும் கன்றையும் கையில பிடிச்சிருக்கோன்றதே அவருக்கு அப்போதான் தெரியுது. உடனே ஓவென்று சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. சுத்தி இருந்தவங்க ஏன் ஐயா அழறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, ஐயையோ நான் இந்த வீட்டை பத்தி விசாரிக்காம சாப்பிட்டுட்டேன். இந்த வீட்டில் யாரோ ஒருத்தவங்க மற்றவங்க பொருளை திருடணும் அப்படிங்கிற தப்பான எண்ணத்துல சமையல் பண்ணியிருக்காங்க. அந்த உணவை நான் சாப்பிட்டதுனால தான் எனக்கும் திருடுற புத்தி வந்துடுச்சு. இந்த மாட்டையும் கன்றையும் ஓட்டிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். உண்மையில் அன்னதானம் செஞ்ச அந்த வீட்டுக்காரோட மனைவி அன்னைக்கு சமையல் பண்ணும்போது அடுத்த வீட்டுக்காரி கவனிக்காம இருக்கும்போது அவ போட்டிருக்க நகையை எப்படியாவது திருடணும் அப்படிங்கிற திருட்டு எண்ணத்தோட சமைச்சிருக்காங்க. கதை நமக்கு சொல்ற நீதி என்ன அப்படின்னு கேட்டா, சமையல் ஒரு தவம். நம்ம சமைக்கும்போது நல்ல எண்ணத்தோட சமைக்கணும். ஆனா அவசர உலகத்துல இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லைதான். ஆனா எப்படி சமைச்சாலும் அதை ஆண்டவனுக்கு படைச்ச பிறகு பிரசாதமா நாம சாப்பிட்டா அது எல்லா கெட்ட எண்ணங்களையும் நீக்கி புனிதமா ஆயிடுது. அதனால தான் சிவலிங்கத்துக்கு சோறு போட்டு அபிஷேகம் செஞ்சு அதை தயிர் கலந்து பிரசாதமா சாப்பிட்றாங்க. சமைக்கும்போது கோபத்தோட எரிச்சலோட பொறுமை இல்லாம சமைக்காதீங்க. கண்ட கண்ட டிவி சீரியல்களை பார்த்துட்டே சமைக்காதீங்க. இன்னைக்கு நம்ம உடம்பும் மனசும் கெட்டு போனதுக்கு இதுவும் ஒரு காரணம். சமையல் ஒரு தவம், தபஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சமைக்கிறவங்கள அந்த காலத்துல தவசு பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனசை ஒருமுகப்படுத்தி சமைக்கும்போது தான் அது தவமா மாறுது. நாமும் அன்னாபிஷேக திருநாள்ல மட்டும் இல்லாம எல்லா நாளுமே நல்ல எண்ணத்தோட சமைப்போம். ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுவோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.